நேயர்களே, இந்த பதிவில் கன்னி ராசியில் பிறந்திருக்கக்கூடிய அன்பு சகோதர சகோதரிகளுக்கு இந்த ஆண்டு எப்படி இருக்க போகிறது? பொதுவாக திருக்கணித பிரகாரம் சனி பகவான் பெயர்ச்சி ஆயிட்டார். ஆங்கில புத்தாண்டு ஆல்ரெடி வந்தாச்சு, தமிழ் புத்தாண்டும் வந்தாச்சு. இனி வரவிருக்கிறது ராகு கேது பயிற்சி இருக்கிறது, குரு பகவானுடைய பயிற்சி இருக்கிறது. வாக்கிய வேத பஞ்சாங்கத்தின் அடிப்படையில் இனி ஒரு சனி பகவான் பயிற்சியும் இருக்கிறது. இந்த ஆண்டு வேத பஞ்சாங்கத்தின் முறைப்படி கூற்றுப்படி கன்னிராசி அன்பு சகோதர சகோதரிகளுக்கு அப்படி இருக்க போகிறது, நன்மை என்ன தீமை என்ன அப்படிங்கிறத இந்த பதிவில் உங்களோடு பகிர்கிறேன். அந்த வகையில் கன்னிராசி ஊருக்கே வழிகாட்டி, யாருக்கா இருந்தாலும் வழிகாட்டுறது, அற்புதமான கருத்துக்களை சொல்றது, அதே போல அட்வைஸ் பண்றது, புத்தி சொல்றது, இதெல்லாம் கூட பிறந்த பிறவி குணம் உங்களுக்கு. பெண்கள் அழுதுட்டா ஓடி கடன் வாங்கி அவங்கள காப்பாத்துறது, நண்பன் உருகிட்டான்னா அவனுக்காக பக்கத்து வீட்டை கூட வித்துட்டு கடனாரனா மாறிடுறது. ஏன்னா இப்படியும் நாம சொல்லணும், நல்லவங்க தான் நீங்க, ரொம்ப நல்லவங்க. சினிமா டைலாக் மாதிரி கன்னிராசி அன்பு சகோதர சகோதரிகளை நல்லவங்க தான், ஆனா நல்லவங்க. இப்ப இந்த ஆண்டு எப்படி இருக்க போகிறது அப்படின்னு வேத பஞ்சாங்கத்துல நாம் ஒரு கணக்கு வச்சிருக்கோம். அதே போல குரு பெயர்ச்சி எந்த நிமிடங்களில் நிகழ்கிறது, அந்த நேரத்து கன்னிராசியின் தன்மை என்ன அப்படிங்கிறது இனி ஒரு காணொலியில் பதிவிடுவேன். அதற்கு முன்னதாக இந்த ஆண்டை பொறுத்த வரைக்கும் கண்டச்சனி கண்டச்சனி தான். கண்டச்சனின்னா நீங்க பயப்பட வேண்டியதில்லை. சப்தம சமஸ்தானம்னு சொல்லுவாங்க. அதாவது மூன்று இடங்களிலிருந்து சமபலத்தோட சில கிரகங்கள் உங்களுக்கு பார்வை செலுத்துதுன்னு வச்சுக்கிடலாம். அப்ப நிச்சயமா இந்த ஆண்டு பல இடங்கள்ல பணவரவு உண்டு. ஏன்னா முதல்ல நன்மைகள் என்ன அப்படிங்கிறத கன்னிராசி அன்பு சகோதர சகோதரிகள் தெரிந்து கொள்ளுங்கள். குருவோட பார்வை இப்போ பத்துல குரு, அது வந்து கொஞ்சம் ஏற்றமும் இறக்குமா பதில் வரும்னு வச்சுக்கோங்க, அல்லது பலன் வரும்னு வச்சுக்கோங்க. ஆனா பொதுவா என்ன சொல்றோம்? குரு பார்க்க கோடி நன்மைன்னு சொல்றோம். அந்த வகையில கன்னிராசி